வணக்கம். தேர்தல் முடி முடிந்துவிட்டது தமிழகத்தில். கோவையில் அண்ணாமலை போட்டியிட்டு அன்று அன்றே பல பல்லாயிரம் வாக்குகள் பிஜேபிக்கு ஆதரவான வாக்குகள் இது பட்டியலில் இல்லை என்ற பொய் குற்றச்சாட்டை தெரிவித்தார். இது குறித்து பலவித விமர்சனங்கள் வருகின்றன. ஒரு பேட்டியில் அரசியல் விமர்சகர் மணி பல விஷயங்களை சொல்லியுள்ளார். எவ்வளவு பொய்மையின் மன்னனாக இந்த அண்ணாமலை திகழ்கிறார். அவர் தமிழகத்தின் தலைவராக தனது பதவி ஏற்ற பின் அவர் செய்து வரும் அநியாயங்கள் எத்தனை, பொய் குற்றச்சாட்டுகள் எத்தனை, ஒன்றுக்குமே அவர் எந்த ஒரு சாட்சியமும் தரவில்லை, சாட்சியம் தரவில்லை. அனைத்தும் பொய் குற்றச்சாட்டுகள். குறிப்பாக இந்த தேர்தல் பற்றி அவர் பல விஷயங்களை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் தலைவராக ப பதவியேற்ற பின் தமிழகத்தில் அவர் செய்து வந்திருக்கும் அக்கிரமங்கள் குறித்து பல விஷயங்கள் இந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். காண்போம்.
எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது ஒரு மா- மாசமா தேர்தலுக்கெல்லாம்.
ம்
தேர்தல் அன்னைக்கு வந்து ஒரு லட்சம் பேரை காணுன்றாரு அண்ணாமலை.
தவறான வார்த்தை. சில ஆயிரம் பேர்களை விடுபட்டிருக்கலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் ஒரு லட்சம்லாம் அதிகப்படியான ஃபிகர். சி, நீங்கள் போய் பார்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. தேர்தல் ஆணையம் திரும்ப திரும்ப எச்சரிக்கிறது. ஜனவரி ஒன்றாம் தேதி சொல்கிறாங்க ரிவைஸ்டு ஓட் பூத்து லிஸ்ட்டு இருக்குன்றாங்க. நீ போய் வா பார்க்க வேண்டியதானே. நீ அப்போ கோட்டை விட்டுட்டு இப்போ போய் நின்னா. ரெண்டாவது, தேர்தல் ஆணையம், Election Commission of India, Supriya Sahu தலைமை தேர்தல் ஆணையாளருக்கு கட்டுப்பட்டவர். தமிழக தலைமைச் செயலாளருக்கோ முதலமைச்சருக்கோ பதில் சொல்லக்கூடியவர் அல்ல. லிஸ்ட்ல பேர் போயிருக்குன்னா நீ நீ சண்டை போட வேண்டியது எலெக்ஷன் கமிஷனர். ஏன் பட்டும் படாம பேசிட்டு போறீங்க? யாரோட உனக்கு சண்டை? அதை சொல்ல. ஒரு லட்சம் பேர் நீக்கிருக்காங்கல்ல, யார் பொறுப்பு? திமுக கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அது புரிஞ்சுக்கோங்க. இது எலெக்ஷன் கமிஷனோட வேலை. எலெக்ஷன் கமிஷனர் டைரக்டா சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு தான் பதில். அவர் மாநில தேர்தல் ஆணையர்னா அவர் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டவர். இந்த Election Commission Government of India கூட கிடையாது. It's institution, constitution body. அப்படி இருக்கும்போது நீ யாரை குறை சொல்ற? தேர்தல் ஆணையத்தை குறை சொல்றேன்னா வா, தைரியமா சொல்லுங்க. தேர்தல் ஆணையம் புனிதமானதுன்னு உங்க மோடியும் அமித்ஷாவும் தானே டெல்லியில் பேசிட்டு இருக்காங்க, வட இந்தியாவில் பேசிட்டு இருக்காங்க. அப்போ தேர்தல் ஆணையம் வந்து வட இந்தியாவில் உத்தம புருஷன், தமிழ்நாட்டில் கேடியா? இது என்ன கதை இது? ஒரு லட்சம் வாக்குகள் அடிக்கப்பட்டிருக்குன்னா ஒரு வாதத்துக்கு முதல்ல அது பொய். சில ஆயிரம் வாக்குகள் விடுபட்டிருக்கலாம், அவ்வளோதான். அதை தாண்டிலாம் போக வாய்ப்பே கிடையாது. இது எல்லா தேர்தலையும் நடக்குது, நான் சொல்கிறேன். அப்படி ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டாலும் அது நீ குறை சொல்ல வேண்டியது யாரை? Election Commissioner, Government of India கிடையாது. சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் சொல்லணும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கிடையாது. இங்கே இருக்க எலெக்ஷன் கமிஷனரை சொல்லணும். இந்த புரிதல் கூட இல்லாமல் பொய் பேசிகிட்டு இருக்காங்க பிஜேபிக்காரங்க. ஜம்மு காலத்தில் வடிகட்டின பொய்யை பேசிகிட்டு இருக்காங்க. அயோக்கியத்தனமான வேலை இது. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் எலக்ட்ரல் ரோலுக்கு என்ன சம்மந்தம்? பிரகாஷ் சாகு யார்? Election Commission of Tamil Nadu. Our is answerable to government, not Government of India. Chief Election Commissioner. It is Election Commission of India, not Government of India. அப்படி சொல்லணும்னா சிஇசியை தான் சொல்லணும். இங்கே இருக்க சத்யபிரகாஷ் சாகு தான் சொல்லணும். ஸ்டாலினையோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டையோ சொல்கிறதுன்றது அயோக்கியத்தனமானது. தெரிஞ்சே போய் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியாது.
கான்ஸ்டியூஷன் ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் தெரியாது, எலெக்ஷன் கமிஷன் யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு தெரியாது. பேசுறாரு அவரு. தோல்விக்கான காரணங்களை எப்பொழுதே தயார்படுத்தி விட்டார் அண்ணாமலை. கோயம்புத்தூர்ல மூணாவது இடம் தான் வரப்போறாரு அவர். அதுக்கான காரணங்களை இப்பயே தயார்படுத்திட்டு இருக்காரு.
அப்படி ஒரு குற்றச்சாட்டு சொன்னாரு, ஒரு ப்ரூஃப் ஒண்ணுமே கொடுக்கல. அதுக்கு மேல என்ன பண்ண?
எந்த குற்றச்சாட்டுக்கு இது வரைக்கும் அவர் என்னைக்கு ப்ரூஃப் கொடுத்திருக்காரு? இருபத்தி ஒண்ணுல அவர் தலைவராக வந்தார் பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபி ஆகஸ்ட் மாசம். இது வரைக்கும் எத்தனையோ குற்றச்சாட்டுகளை தமிழ்நாடு அரசாங்கத்து மேல சுமத்திருக்காரு. ஏதாவது ஒரே ஒரு ஆதாரம் காமிச்சிருக்காரா? போற போக்குல சேத்த வாரி அடிக்கிறத தவிர அவர் எந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு ஆதாரங்களை தெரிவிச்சிருக்காரு? மைக்கேல்பட்டி பள்ளியில ஒரு சின்ன குழந்தை செத்து போச்சு. பதினஞ்சு பதினாறு வயசு பெண் பெண் இறந்து போனார், சிறுமி. அது மத மாற்ற முயற்சின்னு பச்சை பொய்யை சொல்லி அங்கே இருக்க ஒரு சிஸ்டரை எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு வயசு சிஸ்டரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு, நூற்றி அறுபத்தெட்டு வயது ஆண்டு கால பள்ளி அது. பெரும்பாலும் இந்து பெண்கள் தான் படிக்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஒன்றரை நூற்றாண்டு காலமாக கல்விக்கண் திறந்த பள்ளி அது. ஆறு தலைமுறை எட்டு தலைமுறை வெளியில் போய் ஆறு தலைமுறைக்கு மேலே அங்கே படிச்சுட்டு போயிருக்காங்க. அங்கே மதமாற்றம் நடக்கலைன்னு பிஜேபியோட கிறிஸ்துவ அணி பிரிவு தலைவர், சிறுபான்மையினர் பிரிவு தலைவர் சொல்கிறார். நீங்கள் பேசாமல் இருங்கன்னு சொல்லிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இவர் சொல்கிறார், இல்லை இல்லை நடந்திருக்குன்னு. கடைசியில் அட்டூழியம் பண்ணி சிபிஐ விசாரணை போச்சு. ரெண்டு வருஷம் ஆகுது. ஏதாவது கண்டுபிடிச்சானுங்களா? வந்து சேர்ந்தோன்னே ஆரம்பிச்ச அட்டூழியம் மைக்கேல்பட்டி ஸ்கூல். அங்கே இருக்க பல பெண்கள் சொல்கிறாங்க, இன்றைக்கி அவங்கெல்லாம் வயதானவர்களாக முதிர்கண்ணிகளாக இருக்காங்க. அறுபது வயசு எழுபது வயசு தாய்மார்கள், பாட்டிமார்கள். நாங்கள்லாம் அங்கே படித்தோம். எப்போ நாற்பதுகளில் ஐம்பதுகளில் அறுபதுகளில் படித்தோம். ஒரு தடவை கூட மதம் மாற சொல்லி யாருமே எங்களை சொன்னது இல்லைன்றாங்க. பெரும்பாலும் இந்து பெண் குழந்தைகள் தான் அங்கே படித்தது, படிக்கிறது. அந்த பகுதியில் வந்து அந்த அளவுக்கு வந்து கல்விக்கண் திறந்த ஒரு பள்ளி, திறந்து கொண்டிருக்கிற பள்ளி. பல நினைந்தவர்கள் பெரும்பாலும் இந்து பெண்கள் தான். ஏன்னா எண்ணிக்கையில் அவங்க தான் அதிகம். அந்த மாதிரி முயற்சிகள் எந்த காலத்திலையும் நடந்தது இல்லைன்றாங்க. ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணார்? அது எப்படி திசை திருப்பினார்? ஓடி போச்சு ரெண்டரை வருஷம். எவ்வளோ பெரிய அட்டூழியம் நடந்தது. ஆ கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே அங்கே ஒரு சிஸ்டர், அவங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு அந்த குழந்தைய காப்பாற்றினவங்க. அவங்க ஏதோ ஆதாரம் கொடுத்தாரா? இந்த அரசியல் வட இந்தியாவில் அவனுங்க பண்ண அரசியல் இங்கே எடுப்படல. அது இது வரைக்கும் எந்த குற்றச்சாட்டுக்காக ஒரு ஆதாரம் கொடுத்துருக்காரா? இந்த ஒரு லட்சம் பேர் நீக்கிட்டான்ற குற்றச்சாட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இது வரைக்கும் எப்போ கொடுத்து எந்த சார்ஜுக்கு அவர் என்ன ஆதாரம் கொடுத்துருக்காரு?
அண்ணாமலை பதவியேற்றபின் எப்படி வடமாநில கும்பல்களைப் போலவும் கர்நாடகத்தின் செயல்களைப் போலவும் பிஜேபி மதவெறி அரசியலை தமிழகத்திற்குள் கொண்டு வர மைக்கேல்பட்டியில் இறந்து போன ஒரு குழந்தையின் உயிரை வைத்து அரசியல் செய்த அந்த அண்ணாமலையின் பல விஷயங்களை இந்த பேட்டியில் போட்டுடைத்திருக்கிறார் மணி. இதுதான் அவர் உண்மை முகம், அந்த அண்ணாமலையின் முகம்.